அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ bhk வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்தியப்பட்டினம் மார்க்கெட்டுக்கு பேக் சைடு ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரடியில் தெற்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுரடியில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ bhk மூணு வீடு மூணு பெட்ரூமோட இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டினோட விலை வந்து எண்பது லட்சம் சொல்றாங்க. நீங்க வந்து நேரடியாக பேசும்பொழுது விலையை கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாங்க. என்ட்ரன்ஸ்ல உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட ஸ்டெப்ஸு கீழே ஒரு பாத்ரூம் வந்துடும். ஹாலில் உங்களுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சிருக்காங்க. கிச்சன்லையுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு tiles work, pipe line connection எல்லாமே ரெடியாக இருக்குங்க. நீங்கள் உடனடியாக குடியேறலாம் அந்த வகையில் இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலும் வந்துருங்க. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமுக்கும் போகிற மாதிரி உங்களுக்கு வழி அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து அட்டாச்சு பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. அட்டாச் பாத்ரூமில் உங்களுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருக்குங்க. நீங்கள் உடனடியாக பால் காசுரி அப்படின்னா உங்களுக்கு தேவையான அனைத்து வேலைகளும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து ஹால்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கபோ டோர் வச்சு உங்களுக்கு பூஜை ரூமும் வந்து அமைஞ்சிருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துக்கு பத்து சைஸில் ஒரு பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் வந்துடும். அடுத்து இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டெப்ஸுக்கு மேலே போய்ட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவுமே மாஸ்டர் பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வெளியே வந்து ஸ்டெப்ஸ் வழியாக தான் போகிற மாதிரி இருக்கும். அருமையான ஒரு வீடு. இந்த வீடை வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் நாங்கள் வழங்கிட்டு எப்போ வரைக்கும் கூட்டு போய் காமிப்போம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓனர்கிட்ட டேரெக்டாக உட்காந்து பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அருமையான வீடு. யாருக்காவது தேவை அப்படின்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் வழங்குறதுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பதிவிடும் பொழுது நீங்கள் பார்த்துட்டு இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.